உங்களை குறை சொல்ல முடியல, இருந்தாலும் வயித்தெரிச்சலா இருக்குது இல்லைங்க. எங்க இருந்தோ வந்த வந்தேறி பாருங்க. சேலம் தருமபுரி மாவட்டத்துல மாத்திரம் தொள்ளாயிரம் சேகோ ஃபேக்டரிஸ் இருக்கு. இங்கதான் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் விவசாயிகள் மரவள்ளி கிழங்கு பயிர் பயிரிடுறீங்க. இதுல பொட்டன்ஷியாலிட்டி அதிகம் இருக்கு. ஆனா இங்க ஒரு குளுக்கோஸ் தொழிற்சாலை இல்லை. நான் உடனே எம்ஜிஆர் சொல்லி குளுக்கோஸ் தொழிற்சாலை வைக்க சொன்னேன். எம்ஜிஆர் உடனே பொன்னையனை விட்டு குளுக்கோஸ் தொழிற்சாலை விரைவில் சேலத்துல நினைவு இருக்கா? அதெல்லாம் என்ன தெரியுமா? மீனுக்கு போடுற தூண்டிலுக்கு போடுற புழு. துரோகி கடைசியில் என்ன பண்ணா, என்னை விட்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் கொண்டு வர சொல்லி நான் வெஸ்ட் ஜெர்மன்ல இருந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் கொண்டு வந்து கொடுத்து நாலு குளுக்கோஸ் தொழிற்சாலை போடலாம். இங்க அறுபது பைசா கிழங்க வாங்கி கொண்டு அகமதாபாத்ல கொண்டு போய் குளுக்கோஸா மாத்தி எழுபத்தஞ்சு ரூபா கிலோக்கு விற்கிறான். அட பாவி, எங்கேக்கு எங்க லாபம்? சரி சொல்லி நான் வேக வேகமா இயங்கணும் பாருங்க. டப்புன்னு இங்க செவ்வாப்பட்டியில ஒரு டைரக்டரே போட்டிருக்கானுங்க பாருங்க, ஜெயின்ஸ் டைரக்டரி. இதுல ட்ரேட்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி, அதாவது ஊசி விற்கிற ஜெயின்ல இருந்து ஊசி விற்கிறவன்ல இருந்து கரடர் விற்கிற வரைக்கும் மார்வாடி தான் இந்த நாட்டுல. சாதாரண நூல்ல இருந்து பெரிய டெக்ஸ்டைல் வரைக்கும் அவன் தான். நீ தினக்கூலியிலே இரு. கேட்டா தமிழன் தமிழன் தமிழன். ஐயா, உன் ஊ உன் ஊரு டிவியில மலையாள படம் காட்டுறான், கன்னட படம் காட்டுறான், தெலுங்கு படம் காட்டுறான், குஜராத் படம் காட்டுறான். இதே குஜராத்தில் தமிழ் படம் காட்டுவானா ஐயா? மானங்கெட்டு போய் வாழ்றீங்களே சகோதரர்களே. எப்படியோ போங்க, நாங்க உயிரோடு இருக்க வரைக்கும் கத்துறோம். உனக்கு இல்லைனாலும் உன்னுடைய சந்ததியினராவது உன்னை நினைச்சு காரி துப்புவான் பாரு. சாகோ ப்ராசஸர்ஸ் அண்ட் மர்ச்சன்ட்ஸ் பதினாறு பேர் சேர்ந்துங்க அவ்வளோ சாகோயும் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு போயிடறான். அந்த பதினாறு பேரும் மார்வாடிங்க. Sir B Joharaj Surna sago merchant Salem, Shri L Solal Chowdhury sago merchant twenty two A Ayyasamy Chettiar road Salem two, Shah Mahendraj Subraj sago merchant six police station road Salem two, Shah trading corporation sixty six Suramangalam main road Salem nine, Mehtan co four A Ayyasamy Chettiar road Sevvapet Salem two, Shah Vastimal Changanlal seven A Ayyasamy Chettiar road Sevvapet Salem ரெண்டு, ஸ்ரீ அர்த்திராஜ் அன்கோ அறுபத்தொன்னு சூரமங்கலம் மெயின் ரோட் சேலம் ஒன்பது, ஸ்ரீ கிஷன்லால் துர்கா பிரசாத் சாகோ மர்ச்சன்ட் இருபத்தாறு ஐயாசாமி செட்டியார் ரோட் சேலம் ரெண்டு, சாகோ ட்ரேடிங் கார்பரேஷன் எழுபத்தி மூணு அப்புச்செட்டி ஸ்ட்ரீட் சேலம் ரெண்டு, Harikrishnan brothers seventeen Ayyasamy Chettiar road Salem two, Shri Amritraj Jain sago merchant Salem, Shri S Ratan Chand sago merchant Salem two, Shri S Ratan Chand Ranka sago merchant Salem, Shri Chandanmal Jain sago merchant Salem, Shri N Bashanlal Jain seven A Ayyasamy Chettiar Sevvapet Salem two, Shri K Harilal Bhai sixty one Suramangalam main road near railway gate Salem nine. இவங்க தான் மேஜர் பையர்ஸ். இதுல எவனா ஒரு தமிழ இருக்கானா? உழைக்கிறவன் நீ, பலன் அனுபவிக்கிறவன் இந்த பதினாறு பேர். இப்ப இந்த பத்தொன்பது பேர் போய் பார்த்து அவனுக்கிட்ட ஐம்பது கோடி கொடுத்தா அவன் கையை வாங்கிட்டு கழுவிட்டான். நீங்க முட்டாளாயிட்டீங்க. அப்ப அனௌன்ஸ் பண்ண அனௌன்ஸ் பண்ணிட்டு அப்படியே கிடக்குது. மக்களாகி நீங்கள் எழுச்சி வர மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு எடுத்து எடுத்து எவ்வளவு சொன்னாலும்.